ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். அஞ்சு வருட பழைய வீடு, மணலில் கட்டின வீடு. தொலா வீட்டுக்கு சொந்தங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு செம ஆப்டாக இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு ஹவுஸுங்க. நமக்கு வந்து மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு நல்ல வாஸ்துவாக ரெண்டு பெட்ரூம் கொண்டு நமக்கு கிச்சன் கிச்சன் எல்லாம் கொடுத்து வாஷிங் ஏரியா கொடுத்து சூப்பராக இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரவணம்பட்டியிலேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மணலில் கட்டின வீடுங்க. மேலே கூலிங் டைல்ஸ் போட்டு சூப்பராக அந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. முப்பதரைக்கு முப்பத்தி மூன்றரைங்கிற டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மெயின் டோர் வச்சு செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டிசைன் கொடுத்து பிளாஸ் ஃபினிஷில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் கொடுத்து இந்த வீட்டை வாஸ்துவாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொரு square feet built up area plan பண்ணியிருக்கிறாங்க. மணலில் கட்டின வீடுங்க, அஞ்சு வருட பழைய வீடுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்லையும் மணல்லையும் கட்டி சும்மா மாசாக கம்பீரமாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போயும் எலிவேஷன் டிசைன்லாம் பின்னி பெடலத்து நிற்கிதுங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி அந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நமக்கு கார் வெளியே நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆறரைக்கு இருபத்தி ஒன்றுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பைக் பார்க்கிங் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குங்க. இபி ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் ஒரு பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்டர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Outer bathroom Indian tile provide பண்ணியிருக்காங்க. உங்களோட இடம் வீடு விற்பனை செய்ய தொடர்பு கொள்ளாங்க. இதே மாதிரி விட்டு தரப்படுங்க. டிடிசி போர்டு பிளான் அப் இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி நமக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க. Welcome statue வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வால் டைல்ஸில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நார்த் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக நமக்கு டீ கூட்டில் பக்கா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. செம்ம குவாலிட்டியான டோருங்க. அதே மாதிரி லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஷோகேஸ் ரேக்ஸ் எல்லாம் வச்சு சும்மா நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க ஏர் சர்க்குலேஷனுக்கு. நமக்கு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டைனிங் அண்ட் கிச்சனாக பிளான் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில் ரேக்ஸ் எல்லாம் போதுமான அளவுக்கு வச்சுருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் இந்த இடத்துல வச்சு கொடுத்துருக்காங்க. ரேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு இருக்குங்க. லாப்ஸ் நமக்கு இங்கேயே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க்கும் அதே மாதிரி சோக் பிட்டும் நமக்கு எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு பதினொன்று சைஸில் கிரில் ஒர்க்லாம் பண்ணி சேஃப்டி கிரில்லாக கொடுத்து சேஃப்டி டோர் கொடுத்து நமக்கு வாஷிங் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
யூட்டிலிட்டி ஏரியாவை தனியாக காமனாக கொடுத்துட்டாங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் குபேர மூலையில் சும்மா கும்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ஸு ரேக்ஸு எல்லாமே போதுமானது வச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்கும் காமனாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூன்றரை கேளுங்க சைஸில் வால் மவுண்டில் ஃபிட் பண்ண நமக்கு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷவர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த வீட்டில் ரெண்டு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு காம்பேக்டாக நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் வந்து போதுமான அளவுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடாங்கிற மாதிரி மணலில் கட்டின அஞ்சோட பழைய வீடு செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. சீரியஸாக சொல்கிறாங்க, பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒர்த்து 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 ஒர்த்தான வீடுங்க. சரவணம்பட்டியிலேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அவுட்ரு ஸ்டேர் கேஸுங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டெப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம நாளைக்கு வேணுனாலும் பில்லரை தட்டி விட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கன்வெர்ட் பண்ணலாங்க. ஹேண்டில் எஸ்எஸ்லையும் ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட்லேயே போட்டு கொடுத்துருக்காங்க. சேஃப்டி டோர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கூலிங் டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா செலவு நிறைய பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா மேலே கட்டுற மாதிரி இருந்தாலும் ஒரு ஒரு அஞ்சாறு அடிக்கு மேலே தூக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூமாக கன்வெர்ட் பண்ணி நம்ம இதை வந்து வச்சுக்கலாங்க. துவைக்கிற கல்லும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு ஐம்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. சைலண்ட்லி நெகோஷியபிளுங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக இந்த மணல் கட்டின வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க.